மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் அமைந்துள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை மற்றும் அடர்ந்த மூடுபனி காரணமாக பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் நுவரெலியா மற்றும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகளிலும் கிளை வீதிகளிலும் அடர்ந்த மூடுபனி நிலவுவதாக செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இந்த வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது முகப்பு விளக்குகளை ஒளிர செய்து மெதுவாகவும் கவனமாகவும் வாகனங்களை இயக்குமாறு ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் சாரதிகளை கேட்டுக்கொண்டார்கள். கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை நாளைய தினம் முற்றுகையிடப் போவதாக காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்காவை தளமாக கொண்ட காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாளைய தினம் கனடாவின் வான்கூவரில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு பன்னிரண்டு மணி நேரம் போராட்டம் நடத்தப்போவதாக குறித்த அமைப்பு கூறியுள்ளது. இதேவேளை புதிய இந்திய உயர் ஆணையர் தினேஷ் பட்நாயக்கின் முகத்தில் ஒரு இலக்கு இருப்பதை காட்டும் ஒரு சுவரொட்டியையும் குறித்த அமைப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் இந்திய தூதரகங்கள் உளவு வலையமைப்பு நடத்துவதாகவும் காலிஸ்தானிகளை குறிவைத்து கண்காணிப்பதாகவும் குறித்த அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் நாளைய தினம் கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் பதினோராம் தேதி அன்று வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகளாவிய ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டு தொன்னூற்றி ஏழாவது இடத்துக்கு சரிந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இலங்கை கடவுச்சீட்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியது. அதன்படி தொன்னூற்றி ஆறாவது இடத்திலிருந்து ஐந்து இடங்கள் முன்னேறி தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு சென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொன்னூற்றி ஆறாவது இடத்தில் இருந்தது. இருந்தபோதும் அண்மைய புதுப்பிப்பில் இலங்கையின் கடவுச்சீட்டு தரவரிசையில் தொன்னூற்றி ஏழாவது இடத்துக்கு சரிந்துள்ளது. விசா இல்லாத நாடுகளுக்கான அணுகல் நாற்பத்தொன்றாகும். இது முன்பு நாற்பத்தி இரண்டு நாடுகளாக இருந்தன. இலங்கை தற்போது தரவரிசை குறியீட்டில் ஈரானோடு தொன்னூற்றி ஏழாவது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளது. ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு உலகளவில் கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்கள் முன் விசா இல்லாமல் நுழையக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. உலகளாவிய சூழலில் அமெரிக்க கடவுச்சீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை தரவரிசையில் இருந்து இரண்டு இடங்கள் குறைந்து பன்னிரண்டாவது இடத்துக்கு சரிந்துள்ளது. இது தரவரிசையின் இருபது ஆண்டுகால வரலாற்றில் அதன் முக்கிய குறைந்த இடத்தை குறிக்கின்றது. உலகில் மிகவும் பலம் வாய்ந்த கடவுச்சீட்டாக சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளன. மறுமுனையில் ஆப்கானிஸ்தான் இறுதி இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட சமூக துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மத்திய அதிவேக வீதி வேலைத்திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீளத் தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது மக்களுக்கு உறுதியளித்தார். ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகின்றது என்றும் ஜனாதிபதி மேலும் கூறினார். முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையையும் பெரும் சரிவை சந்தித்துள்ள இந்த தருணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை குறித்த நிகழ்வில் சீன அரசாங்கத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜி சாங் ஹோங்கும் இணைந்து கொண்டதோடு இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட சீனா விரும்புவதாகவும் கருத்து தெரிவித்தார். இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று சுகயின விடுமுறை எடுத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிற்சங்க நடவடிக்கையின் இரண்டாம் கட்டமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தொழில்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த வாரம் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கையை மூன்று கட்டங்களாக நடத்த இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பிற தொழிற்சங்கங்கள் முடிவு செய்திருந்தன. அதன்படி முதல் கட்டமாக சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த நான்காம் தேதி தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை பதினோரு நாட்கள் கடந்துள்ள போதிலும் அதிகாரிகள் இதுவரை தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்த தவறிவிட்டதாக இலங்கை மின்சார சபையின் பொறியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.